மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மனுஷனுடைய உண்மையான உள்நிலையின் தோற்றத்தை சில காலம் மட்டுமே மறைக்க முடியும். ஆம், நம்முடைய உண்மையான உள்ளான நிலையை அதிக நாள் மறைத்து கொண்டு வாழ முடியாது. அதை உணர்ந்து நம்முடைய உள்ளான நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லையென்றால் நாம் எதிர்பாராத நேரத்தில் நம்முடைய உண்மை நிலை வெளிப்பட்டு கசப்பான சூழ்நிலையை சந்திக்க நேரிடும். பிலேயாமின் வார்த்தைகள் அவன் பண ஆசையை சார்ந்து செயல்படாதவன் என்றும் தேவ வார்த்தைக்கு எதிராக செயல்பட விரும்பாதவன் என்றுமே நம்ப வைக்கின்றது. ஆனால் அவனால் அதிக நேரம் தன்னுடைய பொருளாசையை மறைத்து கொண்டிருக்க முடியவில்லை. மேலும் அதிக தூரம் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போக முடியவில்லை. அவனுடைய உள்ளான உண்மையற்ற நிலைமை விரைவில் வெளியே தெரிந்தது. எனவே நமக்குள் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை அடிக்கடி சீர்தூக்கி பார்த்து சரி செய்து கொள்ள வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.